இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
அன்வாருக்கு ஆதரவு தெரிவித்த 7 உறுப்பினர்கள் பெர்சத்துவில் இருந்து நீக்கம். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிற்கு ஆதரவு தெரிவித்த பெர்சத்துவை சேர்ந்த 7 உறுப்பினர்கள் கட்சியில் இருந்து நீக்கப்பட்டுள்ளனர். பதவி நீக்க கடிதத்திற்காக காத்திருக்காமல் அவர்கள் அனைவரும் உடனடியாக தங்களின் தொகுதிகளை காலி செய்ய வேண்டும் என பெர்சத்துவின் தகவல் பிரிவு தலைவர் ரசாலி இட்ரிஸ் தெரிவித்தார். பெர்சத்துவின் சட்ட விதிகள் மாற்றத்திற்கு கடந்த ஏப்ரல் 2ஆம் திகதி ROS ஒப்புதல் வழங்கியுள்ளது. சம்பந்தப்பட்ட 7 பேருக்கு ROS வழங்கிய கடிதத்தின் நகல் மட்டுமே அனுப்பி வைக்கப்படும். எனவே கடிதத்திற்காக காத்திருக்காமல் தைரியமாக முன்வந்து அவர்கள் தொகுதிகளை காலி செய்ய வேண்டும் என ரசாலி கூறினார்.
Kuala Kubu Baru தொகுதிக்கான வேட்பாளர் இன்னும் முடிவு செய்யவில்லை. Kuala Kubu Baru சட்டமன்ற தொகுதிக்கான பக்காத்தான் ஹரப்பான் வேட்பாளர் குறித்து இன்னும் முடிவு செய்யவில்லை என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார். இன்று மதியம் உலுஸ்லாங்கூர் பத்தாங்காலியில் உள்ள பள்ளிவாசலில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நோன்பு பெருநாள் பொது உபசரிப்பில் அன்வார் கலந்து கொண்டார். அதே பள்ளிவாசலில் வெள்ளிக்கிழமை தொழுகையும் அவர் மேற்கொண்டார். Kuala Kubu Baru இடைத்தேர்தல் காலகட்டத்தில் பிரதமரின் வருகையை தொடர்ந்து அவ்வட்டாரத்தில் பெரும் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. ஏராளமான மக்கள் விருந்துபசரிப்பில் கலந்து கொண்டனர். இதற்கிடையில் வேட்பாளர் குறித்து நிருபர்கள் கேள்வி எழுப்பினர். பக்காத்தான் ஹரப்பான் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் குறித்து இன்னும் எந்த தரப்பினரிடமும் கலந்து பேசவில்லை என டத்தோஸ்ரீ அன்வார் பதிலளித்தார்.
ஙா கோர்மிங் முட்டாள் அமைச்சர், பகிரங்கமாக சாடிய அக்மால் சாலே. தாம் மேற்கொண்ட புறக்கணிப்பு நடவடிக்கைகளால் தான் நாட்டில் பொருளாதார சரிவு ஏற்படுகிறது என்று கூறப்படுவதை அம்னோ இளைஞரணி தலைவர் அக்மால் சாலே மறுத்துள்ளார். இதற்கு முக்கிய காரணம் வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சர் ஙா கோர்மிங் போன்ற முட்டாள் அமைச்சர்தான் என அவர் பகிரங்கமாக சாடியுள்ளார். முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் காலகட்டத்தில் இதே போன்ற புறக்கணிப்பு பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் பொருளாதாரம் நிலையாகத்தான் இருந்தது என அக்மால் சாலே கூறினார். முன்னதாக சில பொறுப்பற்ற தரப்பினர் புறக்கணிப்பு பிரச்சாரங்களை கிளப்பி விடுவதால் தொழிலாளர்கள் தத்தளித்து வருவதாக ஒரு புகைப்படத்துடன் ஙா கோர்மெங் தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அக்மால் சாலே அவரை முட்டாள் அமைச்சர் என விமர்சித்துள்ளார்.
வணக்கம், நான் அறிவிப்பாளர் PR Jayaseelan பேசுகின்றேன். வருகின்ற 27ஆம் தேதி, ஏப்ரல் 27ஆம் தேதி மாலை 6 மணிக்கு விஸ்மா MCA Jalan அம்பாங்கில் சரிகமபா கலை நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. ஜி தமிழின் கலைஞர்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொள்கின்றார்கள். விஷால் ஸ்ரீமிக்ஸ் ஏற்பாட்டில் நடைபெறும் இந்த நிகழ்ச்சிக்கு நமது நாட்டின் கலைஞர்கள் கூட அதில் கலந்து கொள்கின்றார்கள். உள்ளூர் கலைஞர்களோடு சரிகமபா கலைஞர்களும் கலந்து கொண்டு இந்த அற்புதமான நிகழ்ச்சியை பின்னணி பாடகர் ஸ்ரீனிவாஸ் அவர்களுடைய தலைமையில் இசை நிகழ்ச்சி படைக்க வைக்கின்றார்கள். இதற்கு சிறப்பு அறிவிப்பாளராக அர்ச்சனா அவர்கள் கலந்து கொள்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் திரளாக வந்து ஆதரவு நல்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சரிகமபாவின் கலைஞர்களின் அற்புதமான ஒரு கலை நிகழ்ச்சி.
இஸ்ரேலிய வான் தாக்குதலில் ஹமாஸ் தலைவரின் குடும்ப உறுப்பினர்கள் பலி, பிரதமர் அனுதாபம். இஸ்ரேலிய வான் தாக்குதலில் தங்கள் குடும்ப உறுப்பினர்கள் சிலரை பறிகொடுத்த ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனாயேவை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தொடர்பு கொண்டு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டார். இஸ்மாயிலின் மகன்களான ஹக்கீம், ஹமீர், முகமது ஆகியோருடன் 4 பேரப்பிள்ளைகளும் கொல்லப்பட்ட அந்த கோர தாக்குதல் தொடர்பான தகவலை அறிந்தவுடன் பிரதமர் அவரை தொடர்பு கொண்டு பேசினார். குடும்ப உறுப்பினர்களை இழந்துள்ள இஸ்மாயில் குடும்பத்தினருக்கும் அனைத்து பாலஸ்தீனர்களுக்கும் அனுதாபம் தெரிவித்துக் கொள்வதோடு அவர்களுக்கு ஒட்டுமொத்த மலேசியர்களின் சார்பில் பிளவுபடாத ஆதரவையும் ஒருமைப்பாட்டு உணர்வையும் நாங்கள் வெளிப்படுத்துகிறோம் என்று அன்வார் கூறினார். எந்த பாவமும் அறியாதவர்கள், குறிப்பாக இளம் பிள்ளைகளுக்கு இத்தகைய கோரமான முடிவு ஏற்பட்டது எந்த மனிதராலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று அவர் அறிக்கை ஒன்றில் கூறினார். பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக இனப்படுகொலையை நிகழ்த்தி வரும் இஸ்ரேல் ஜயோனிஸ் அரசாங்கத்தின் இந்த மனிதாபிமானமற்ற செயலை மலேசியா வன்மையாக கண்டிக்கிறது என்றும் அன்வார் குறிப்பிட்டார். வளர்ப்பு தங்கைக்கு கத்திக்குத்து, தியாகராஜ் மீது குற்றச்சாட்டு. தனது வளர்ப்பு தங்கையை கத்தியை கொண்டு தாக்கி காயம் விளைவித்ததாக லாரி உதவியாளரான 52 வயதுடைய எல் தியாகராஜுக்கு எதிராக நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது. கடந்த வாரம் திங்கட்கிழமை இரவு 8 மணி அளவில் தாமான் முஹிபாவில் உள்ள வீடொன்றில் 31 வயதுடைய எல் தேவி எனும் பெண்ணை அவர் தாக்கியதாக இன்று இப்போ மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது. மஜிஸ்ட்ரேட் அஸ்வினி முன்னிலையில் குற்றப்பத்திரிகை வாசிக்கப்பட்டது. தம் மீதான குற்றச்சாட்டை தியாகராஜ் மறுத்து விசாரணை கோரினார். பின்னர் அவருக்கு 3000 ரிங்கெட் ஜாமீன் வழங்கப்பட்டது. அதோடு வழக்கு முடியும் வரையில் பாதிக்கப்பட்ட பெண்ணை சந்திக்க கூடாது என்றும் உத்தரவிடப்பட்டது. இவ்வழக்கின் அடுத்த விசாரணை மே 9ஆம் திகதி நடைபெறும் என நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது.
கந்திங் மலை கலவரத்தில் ஈடுபட்ட எண்மருக்கு போலீஸ் வலைவீச்சு. கந்திங் மலையில் உள்ள சூதாட்ட மையத்தில் கடந்த சனிக்கிழமை ஏற்பட்ட கலவரம் தொடர்பான விசாரணைக்கு உதவ 8 ஆடவர்களை போலீசார் தேடி வருகின்றனர். அந்த மையத்தில் உள்ள கண்காணிப்பு கேமராக்கள் மூலம் அந்த எண்மரும் அடையாளம் காணப்பட்டதாக பஹாங் மாநில போலீஸ் தலைவர் டத்தோ ஸ்ரீ யாயா ஒத்மான் கூறினார். ஜொகூர், பேரா, பினாங்கு ஆகிய மாநிலத்தைச் சேர்ந்த 22 முதல் 46 வயதுடைய அந்த 8 பேரின் படம் உட்பட முகவரியையும் போலீசார் வெளியிட்டுள்ளனர். இந்த கைகலப்பு தொடர்பில் ஏற்கனவே 4 கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டுவிட்டனர். அவர்கள் அனைவரும் குற்றச்சாட்டை ஒப்புக்கொண்டுள்ள நிலையில் வரும் ஏப்ரல் 17ஆம் திகதி அடுத்த விசாரணை நடைபெறும் வரை தலா 2200 வெள்ளி ஜாமீனில் விடுவிக்கப்பட்டுள்ளனர் என்றும் யாயா ஒத்மான் கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.